ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. வேதவ்யாஸர் அருளிய சிவபுராணத்திலிருந்து 5 பவித்திரமான வஸ்துக்கள்னு பார்த்தோம். ஸ்லோகம் இன்னொரு தடவை சொல்லிடுறேன். உச்சிஷ்டம் சிவநிர்மால்யம் வமனம் ஸ்வகர்படம் காக்கவிஷ்டாதே பஞ்சதே பவித்ராதி மனோகராகா அப்படிங்கிறதுல உச்சிஷ்டம்னு சொல்லக்கூடிய பசுவின் பால் ஃபஸ்ட்டு, அது வந்து பவித்திரமானது. ரெண்டாவது சிவ நிர்மால்யம்னு சொல்லக்கூடிய கங்கா ஜலம் வந்து பவித்ராதி மனோகராகவா இருக்கு. மூணாவது வாந்தி, அதுதான் வமனம்னு சொல்லியிருக்கு. எப்படி வாந்தின்னு சொல்றது, இது எப்படி, அது என்னன்னா ஆயுர்வேதத்தில் ஒரு முக்கியமான ஒரு மருந்துன்னு சொன்னால் தேன், மதுபர்க்கம்னு சொல்லக்கூடிய தேன். அதுக்கு தான் வமனம்னு வியாசர் சொல்லியிருக்கார். என்னன்னா இந்த தேனீக்கள் என்ன பண்ணும் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த தேன்கூடு, அதனுடைய தேன்கூடு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் பார்த்துருந்தேன்னா அந்த அவ்வளோ அழகாக அது கட்டியிருக்கும். அது இந்த மகரந்த பூக்கள்லேருந்து உறிஞ்சிக்கும், அந்த நெக்டரை உறிஞ்சிக்கும், அந்த தேனை சக் பண்ணிக்கும். சக் பண்ணிட்டு என்ன பண்ணும், அந்த அதனுடைய தேன் கூடுல தன்னுடைய வாயில சேகரிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த மதுவை, தேனை வாமிட் பண்ணும், கக்கும். அதுக்கு பேர் தான் வமனம்னு பேர், வாந்தி எடுக்கும். அது அப்படியே சேகரிச்சுன்னு வந்தோம்னா அது பவித்திரமானதாக ஆயிடுறது. அந்த தேன் ஈவந்தோ அந்த வண்டு அந்த தேனீருடைய வாயிலிருந்து வாமிட் பண்ணதாக இருந்தாலும் அது ஒரு பவித்திரமான அபிஷேகத்துக்கு மதுபர்க்கம்னு சொல்லி ஒரு பவித்திரமான ஒரு வஸ்துவாக ஆயிடுறது, மனோகரமான ஒரு வஸ்துவாக ஆயிடுறது அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது ஸ்வகர்படம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸ்வனா செல்ஃப், கர்ப்படம் அப்படின்னா இறந்தவர்கள் மேல் போத்தக்கூடிய ஒரு பட்டு வஸ்திரம்னு சொல்லியிருக்காங்க. வேதவியாசர் சொல்லியிருக்கார். அதாவது அந்த டெட் பாடி மேலே அந்த போத்தக்கூடிய அந்த போர்வை, அது பட்டு வஸ்திரம், அது வந்து ரொம்ப பவித்திரமானது, அதை நம்ம வீட்டில் வச்சுக்கலாம், பவித்திரமானது, மனோகரமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா மகாவிஷ்ணுவே பட்டு பீதாம்பரத்தோடு தானே கிருஷ்ணர் இருக்கார். அந்த அந்த பட்டு வஸ்திரம் வந்து அவ்வளவு விசேஷமானதான், ஈவந்தோ அந்த டெட் பாடி மேலே போத்தினதா கூட. நம்ம மான் தோல், இறந்து போன மான் தோலை தான் நம்ம எடுத்து ஜபதபத்துக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அனுஷ்டானத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லையா, அது வந்து பவித்திரமாக கன்சிடர் ஆயிடுறது, மனோகர சக்தி கொடுக்கக்கூடியதாகவும் அது ஆயிடுறது. ஸோ ஸ்வகர்படம், it is being accepted. அடுத்தது காக்கவிஷ்டாதே அப்படின்னு கொடுத்துருக்கு. காக்கவிஷ்டம், காக்காவுனுடைய மலம். என்னன்னா அந்த காக்கையினுடைய மலம்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு வஸ்து பவித்திரமாயிடுறது. அப்படி என்ன பவித்திரமாக இருக்கக்கூடியது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது சீட்ஸ் ஜெர்மினேஷனில் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது. சாப்பிட்டுட்டு அது மலத்தில் வந்து அந்த சீடு விழுந்திருக்கும், அந்த சீட்லேருந்து இன்னொரு செடி வளர போகிறதுங்கிறது. அதுதான் இங்கே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, வேதவியாசர் இந்த ஸ்லோகத்து மூலியமாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த காக்கையின் மலத்தில் வந்து அதில் வரக்கூடிய அந்த சீட்லேருந்து வளர்ந்து, அதுவும் கோவில் கோபுரங்கள் மேலே வரக்கூடிய அஸ்வத்த செடின்னு சொல்லக்கூடிய அந்த அரச மரம் ரொம்ப பவித்திரமாக ரொம்ப மனோகர சக்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அது வந்து ஒரு பவித்திரமான வஸ்துவில் ஒன்று அப்படின்னு சொல்கிறார். அதுதான் அந்த அஸ்வத்த மரம் அப்படின்னு சொல்கிறது. ஏன் அந்த விபூதியினுடைய மெயின் இதுவே வந்து அந்த அரச மரத்துலேருந்து தான், அஸ்வத்த மரம்லேருந்து தான் நம்மளுக்கு கிடைக்கிறது அப்படின்னு. ஸோ அந்த மும்மூர்த்தியினுடைய ஸ்வரூபமாகவும் இந்த அரச மரம் கன்சிடர் ஆயிருக்கு. இன்னொன்று என்னென்னா, இந்த வராக ரூபமாக இருக்கக்கூடிய பரமாத்மா இந்த அஸ்வத்த மர ரூபத்தில் தான் இருக்காராம். எப்படி வராக பெருமாள் அந்த அஸ்வத்த மரத்தினுடைய உருவமாக தான் இருக்காராம். அதனால் இந்த காக்கையினுடைய மலத்திலிருந்து வரக்கூடிய அந்த அஸ்வத்த மரம் வந்து அது பவித்திரமான வஸ்துவாக ஆயிடுறது அப்படின்னு 5 வஸ்துக்கள் வந்து பவித்திரமானது. எச்சில் இருக்கக்கூடிய க்ஷீரம்னு சொல்லக்கூடிய பசுவினுடைய பால், சிவ நிர்மால்யம்னு சொல்லக்கூடிய கங்கா தண்ணி, அடுத்தது வாந்தி அர வமனம்னு சொல்லக்கூடிய தேன் க்ஷீரம், அடுத்தது நாலாவது ஸ்வகர்ம படம்னு சொல்லக்கூடிய அந்த இறந்தவர்கள் மேல் போர்த்தக்கூடிய பட்டு வஸ்திரம், மான் தோல் எல்லாமே இறந்ததுனுடையது. அடுத்தது காக்க விஷ்டம்னு சொல்லக்கூடிய அதிலிருந்து வரக்கூடிய அரச மரம்னு அவர் மென்ஷன் பண்ணாமல் அஸ்வத்த செடின்னு சொல்கிறார். ரெண்டு ஒன்று தான். அது வந்து வராக அவதாரருடைய வராக ரூபமாகவும் அது வந்து கன்சிடர் ஆகிருக்கனால அது பவித்திரமாக, பவித்திர வஸ்துவோடு இல்லாமல் ஒரு மனோகர சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு திங்ஸாகவும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வேதவியாசருடைய சிவபுராணத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்.